இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும்.
மனசெல்லாம் உனை எழுதி. மனம் 7. அவளின் அறைக்குள்ளேயே சின்னதாக ஒரு பால்கனி இருந்தது. அவள் அதிகம் அதை உபயோகிப்பதில்லை. வராண்டாவை கடந்தால் வரும் பெரிய பால்கனியில்தான் இருப்பாள். இன்று சுரேந்தர் அப்படி விட்டு சென்றதும் மீண்டும் அங்கே சென்று நிற்க மனம் வரவில்லை. இந்த பால்கனியிலும் நிலவின் ஒளி பரவி இருக்க குளிர் காற்று உடலை ஊசியாக தைத்தது. அவள் காலை முதல் நடந்ததை அங்கிருந்த மூங்கில் கூடை ஊஞ்சலில் அமர்ந்து யோசிக்கலானாள். ஒரு வாரமாக அருகே இருக்கும் அறையில் இருந்தாலும் முகத்தை கூட பாராமல் இருந்தவன் இன்று பேசி சிரித்து இசையில் ஒரு முறைக்கு இருமுறை கரைந்து திரிசங்கு சொர்க்கத்தில் இருந்த திருமணம் என்னும் பந்தத்தை உறுதியும் செய்தியாயிற்று என்று நினைத்த போதுதான் அவள் அவனுக்கு அளித்த முத்தம் நினைவுக்கு வந்தது. பல வருடங்களாக அவனின் இசையை கேட்டு ரசித்த ஒரு ரசிகை அதை நேரில் வெகு அருகில், அதுவும் அவள் விரும்பி கேட்ட இசைக்கருவியில் இசைக்க கேட்ட ஆனந்தத்தில் அவளையும் அறியாமல் அவனுக்கு தந்த பரிசுதான் அந்த முத்தம். இவ்வளவு நேரம் இல்லாமல் இப்போதுதான் அவள் முத்தமிட்டதை உணர்ந்து சட்டென்று நாணினாள். ஐயோ, அவர் என்ன நினைச்சிருப்பாரு? ஒருவேளை அதனாலதான் பேசாம ரூம்க்கு போயிட்டாரோ? என்ன இப்படி முட்டாள்தனம் பண்ணிட்டேன், ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துட்டேன்னு நினைப்பாரோ? போய் சாரி கேட்கலாமா? இப்போ பேசினா பேசுவாரா, இல்ல தப்பா புரிஞ்சுட்டு பேசாம போயிடுவாரா என்று தனக்குள்ளேயே குமைந்தபடி கண்களை மூடி அமர்ந்திருந்தாள். திடீரென்று குளிர் சற்று விலகி கதகதப்பு வந்தது போல உணர கண் திறந்தவள் தனக்கு ஒரு சால்வை அணிவிக்கப்பட்டிருப்பதை கவனித்து நிமிர்ந்தாள். அங்கே சிரிப்புடன் நின்றிருந்த சுரேன், உனக்கு நிலா பிடிக்கிறதெல்லாம் சரிதான், இப்படி பனியிலே இருந்தனா சளிக்கு ஒன்ன ரொம்ப பிடிச்சிட்டோம், பாத்துக்கோ என்று சொல்லி சுவரில் ஒற்றை காலை பின்னால் மடித்து பதித்தபடி கைகளை கட்டிக்கொண்டு சாய்ந்து நின்றிருந்தான். அவனை கண்டதும் நந்தினிக்கு பேச்சே வரவில்லை. அவள் இத்தனை நேரமும் மனதில் ஏதேதோ நினைத்து வருந்தி கொண்டதெல்லாம் ஒன்றுமே இல்லை என்பது போல அமைதியாக வந்து பேசிக் கொண்டிருக்கும் அவன் நொடியில் அவள் மனதில் நிம்மதியை விதைத்திருந்தான். சட்டென்று எழுந்தவள் அவன் அருகில் வந்து, நான் ரூம்பு பூட்டியிருந்தனே என்று எட்டி கதவை பார்க்க அது பூட்டியபடி இருந்தது. அவன் சிரித்துக் கொண்டே, ரெண்டு ரூமும் கனெக்டட்மா என்று இரு அறையையும் இணைக்கும் கதவை காட்டினான்.
என்ன, இது அந்த ரூமுக்கு போற கதவா? நான் இது ஏதோ பூட்டி இருக்கிற கம்போடு நினைச்சேன் என்று வாய்ப்பொத்தி சிரித்தாள். என்ன கேட்க வேண்டியதானே என்று இலகுவாக கூறிக்கொண்டு அவன் சோஃபாவில் அமர, ஆஹா ஆசைதான், அப்படியே ஐயா ஒரு வாரமா என்னோட பேசிட்டு தான் அடுத்த வேளை பாத்தீங்களா என்று உதட்டை சுழிக்க, சரண்டர் என்று கைகளை தூக்கி கொண்டான். சுரேந்தருக்கு சிரிப்பு பீறிட்டது. இப்படி இதுவரை அவன் யாரோடும் வாயாடியதில்லை. அனைவரும் அவன் அந்தஸ்தை கருத்தில் கொண்டு ஓரிரு வார்த்தைகளோடு ஒதுங்கி விடுவர். வளவளவென்று பேசுவோரை அவனே நாசுக்காக கத்தரித்து விடுவான். அன்னை பார்வதியும் அளவாகவே பேசுவார். ஆனால் விளையாட்டு பேச்சு என்றால் அது நரேந்திரன் மட்டுமே. ஆனால் அவனும் வேலைக்கு சென்ற பின் அதெல்லாம் முற்றிலும் நின்று போயிருந்தது. இன்று இலகுவாக அமர்ந்து அவளோடு வாயாடுவது புதிய அனுபவமாக இருந்தது. நீங்க அப்படியே உங்க ரூமுக்கு போகவும் சரி, அவ்வளவுதான், இன்னைக்கும் தனியாதான் படுக்கணும்னு நினைச்சு உள்ள வந்தனா அப்படியே ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க வந்தது கூட தெரியல என்று கட்டிலில் சென்று அமர்ந்தாள். தலையணை, போர்வை, குளிருக்கு கம்பளி எல்லாம் சரியாக வைத்தவள், நாம் எப்ப சென்னை போகணும் என்று கேட்டுக்கொண்டு கால்களை கட்டிலின் மீது வைத்து முட்டியில் தலை சாய்த்து அவனிடம் கேட்டாள். இப்பதானே கல்யாணத்தை அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணலாமான்னு முடிவெடுத்தோம், எப்போன்னு என் ஒய்ஃப் தான் சொல்லணும் என்று அவனும் அவளைப் போலவே வாயாடினான். நீங்க இப்படியெல்லாம் கூட பேசுவீங்களா இந்தர்? நான் உங்களை நிறைய audio launch, award function, concert, அப்புறம் நிறைய நிறைய இன்டர்வியூல பாத்திருக்கேன். அளவா 2 வார்த்தை தான் பேசுவீங்க. போன வாரம்லாம் என்கிட்ட பேசவே இல்லை. ஆனா இப்போ what a drastic change என்று கேட்க, எனக்கு உண்மையா கல்யாணத்தை ஈஸியா எடுத்துக்க முடியல எதுவும். உன்னோட சம்மதம் வேற என்ன ரொம்ப குழப்பிடுச்சு. நான் என் லைஃப்ல கல்யாணத்தை நினைச்சே பார்க்கல. சோ சடனா எல்லாமே நடக்கவும் நிறைய யோசிக்க நேரம் தேவைப்பட்டுச்சு. யோசிச்சேன்னு சொல்றதை விட குழம்பிக்கிட்டேன்னு தான் சொல்லணும் என்று சிரித்தான். முதல் நாளே கொஞ்சம் உட்காந்து பேசியிருந்தா ஒரு வாரம் இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் சோத்த பார்த்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டோம். இப்படி நட்பா பேசி சிரிச்சிருந்திருக்கலாம் என்று சொல்லி மெல்ல சரிந்து கட்டிலில் படுத்துக் கொண்டாள். தூக்கம் வந்தா தூங்கு யது என்று அவன் சோஃபாவில் படுக்கச் சென்றான். ஹலோ மியூசிக் டைரக்டர் சார், என்ன படத்துக்கு மியூசிக் போட்டு போட்டு உங்களுக்கு எல்லாமே சினிமாட்டிக்கா இருக்கா என்று புருவம் உயர்த்தி வினவ, என்ன எது சொல்ற என்று அருகே வந்தவனை கைகளை பற்றி அமர்த்தினாள். இங்க பாருங்க இந்தர், சினிமாலதான் ஒரே ரூம்ல ஆளுக்கு ஒரு படுக்க, இல்ல தரையில ஒருத்தர் இல்ல சோஃபாவில ஒருத்தர்னு படுப்பாங்க. நமக்கு கல்யாணம் நடந்துருச்சு, அதை நாமளும் அக்செப்ட் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த டிராமா மாதிரி ஆளுக்கு ஒண்ணுல படுக்கணும்னு எதுவும் இல்ல என்று சொல்லவே அவளை பிரமிப்பாக பார்த்தான் சுரேன்.
எனக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு ஏதோ என்று சொல்லி அவள் அருகில் அமர, நானும் நம்ம வாழ்க்கை ஒரே நாள்ல மாறிடும்னு சொல்லல, ஆனா மாற தேவையான முயற்சிய நாம தான் எடுக்கணும்னு சொல்றேன். மேடம் பெரிய ஆளுதான் போல என்று அவனும் கட்டிலில் சாய்ந்தமர்ந்தான். உங்களை தூரத்துல பார்த்து உங்க இசைய ரசிச்சிருக்கேன் இந்தர். நீங்க எனக்கு கணவர்னு சொன்னா இப்ப கூட ஏதோ கனவு மாதிரி தோணுது என்று அவனை நோக்க, அப்படியே பேச்சு மெல்ல வால் பிடித்ததைப் போல வளர்ந்து எங்கெங்கோ சென்றது. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தது போல படுத்துக்கொண்டு ஏதேதோ கதை பேச மெல்ல அவளை அறியாமல் கண் அயர்ந்தாள் நந்தினி. அவள் வதனத்தையே பார்த்து கொண்டிருந்த சுரேன், எப்படி இப்படி ஒரு பொண்ணால இருக்க முடியுது? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பேச்சிலையும் இவ என்ன மெல்ல மெல்ல அவளோட பக்கமா இழுக்கிறாளே, இது என்ன மாதிரி மேஜிக்? 10 நாள் முன்னாடி உனக்கு கல்யாணம் ஆயிடும் சுரேந்தர்னு யாராவது சொல்லியிருந்தா கண்டிப்பா சிரிச்சிருப்பேன். ஆனா இப்ப கல்யாணம் ஆகி அந்த பொண்ணோட ஒரே ரூம்ல ஒரே கட்டில்ல பக்கத்துல படுத்து இது நான் தானா, இதெல்லாம் சரிதானா என்று அவன் மனமே அவனை குழப்பி அடித்தது. ஏதோ பேசும்போது அவன் மனது தெளிவாகவும் அவள் இல்லாத அவள் பேசாத நொடிகள் அவன் இப்படி திண்டாடுவதும் அன்றைய நாள் முழுவதுமே வாடிக்கையாகிவிட்டது. திருமணத்தில் அவளை அவன் சரியாக பார்க்கவில்லை. இன்று காலை முதலே தயக்கம் காரணமாக அவளை அதிகம் உற்று கவனிக்கவில்லை. இதோ இப்போதுதான் அவனுக்கு வெகு அருகில் அவளின் வதனத்தை பார்க்கிறான். சாதாரணமான பார்வை மெல்ல ரசனை கூடி அவளின் முக வடிவை ரசிக்க ஆரம்பித்திருந்தது. பால் போன்ற முகம், மைத்தீட்டாத விழிகள், இயற்கையாக வளைந்த புருவம், சின்ன பூ போன்ற நாசி, மென்மையான உதடுகள் என்று அவளை அங்குலம் அங்குலமாக ரசிக்க அவளது தாடைக்கு கீழே சிறிய மச்சம் ஒன்றை கண்டான். இதென்ன அழகுக்கு வைக்கிற திருஷ்டி பொட்டு மாதிரி என்று அதை மெல்ல தொட்டு பார்த்தான். பின் அவள் கன்னத்தை வருடினான். எவ்வளவு சாஃப்டா இருக்கு என்று நினைத்து மெல்ல தன் கன்னத்தை தொட ஒரு வார தாடி ரோஜா முட்களாக கைகளை பதம் பார்த்தது. அடச்ச, நான் என்ன ஷேவ் கூட பண்ணாம இருந்திருக்கேன் என்று தன்னையே திட்டிக் கொள்ள, ஆனாலும் அவ என்ன ரசிச்ச மாதிரி தெரியல, அவளுக்கு இசை மேல நிறையவே ரசனை இருக்கு என்று அவளை பற்றி ஆராய்ச்சியில் இறங்கினான். அவள் பேசிக்கொண்டே கம்பளி போர்த்தாமல் உறங்கி இருக்க எழுந்து அவளுக்கு கம்பளி போர்த்தியவன் ரூமின் ஹீட்டர் அளவையும் கூட்டி வைத்தான். மீண்டும் வந்து அவள் அருகில் படுத்து அவனும் கம்பளிக்குள் தஞ்சமானான். அவனுக்கு உறக்கம் வராமல் போக மெல்ல பாடலை கைபேசியில் கசிய விட்டான்.
பனிவிழும் இரவு நனைந்தது நிலவு, இளங்குயில் இரண்டு இசைக்கின்ற பொழுது, பூ பூக்கும் ராப்போது பூங்காற்றும் தூங்காது, வா வா வா. பாடல் வேறு உலகத்துக்கு அவனை அழைத்துச் செல்ல கண்களை மூட முடியாமல் ஒருவித அவஸ்தை அவனை ஆட்கொண்டது. அருகில் மனைவி, திருமணத்தை இருவரும் ஏற்றுக்கொண்டாகியும் விட்டது. ஒரே அறை, ஒரே படுக்கை. அடுத்து மனம் திடீரென்று தன் குரங்கு சேட்டையை ஆரம்பிக்க, சுரேந்திரா, நீ மட்டும் இந்த மனசு சொல்றத கேட்ட அவ எழுந்து நாலு சாத்து சாத்தினாலும் ஆச்சரியமே இல்ல என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அவள் நட்பா இருப்போம் தான் சொல்லியிருக்கா. நேத்து இருந்த சுரேன் எங்க, இன்னைக்கு அவளை சைட் அடிக்கிற சுரேன் எங்க? ஒழுங்கா தூங்கு என்று அவனை அவனே அடக்கிக் கொண்டு உறங்க முற்பட்டான். அவனை அறியாமல் அவனே உறங்கிட அந்த இரவு இருவரின் அருகாமையும் ஒருவருக்கொருவர் தங்களுக்கே தெரியா மனதளவில் நெருங்கி இருந்தனர். அதிகாலை சூரியன் என்றும் போல அன்றும் மேகங்களுக்குள் மறைந்து கொண்டு பனியின் ஆதிக்கத்தை விரட்டாமல் வேடிக்கை பார்க்க, நெடு நாட்களுக்கு பின்னான நிறைவான தூக்கம் இருவரையும் எழும்ப விடாமல் தன் பிடியிலேயே வைத்திருந்தது. காலையில் சேகர் சுரேனின் பயண விபரம் குறித்து பேச அலைபேசியில் அழைக்க அதன் ஒலிக்கு இருவரும் சட்டென்று விழித்தனர். இருவருமே ஒருவரை ஒருவர் அணைத்து உறங்கி இருக்க என்ன செய்வது என்று புரியாமல் மெல்ல அசடு வழிந்தபடியே எழுந்து கொண்டனர். அது தூக்கத்துல என்று நந்தினி அவனை பார்க்க முடியாமல் நாணத்தில் தலை கவிழ, it's okay என்று சொல்லி கைபேசியோடு அறையை விட்டு பால்கனிக்கு விரைந்தான் சுரேந்தர். அவன் போனதும், என்னடி பண்ணி வச்சிருக்க நந்து, இருந்திருந்து நேத்து தான் பேசினாரு, அப்படி இப்படி பேசி கொஞ்சம் சகஜமா இருக்கிறதே பெருசு, இதுல நீ பண்ண வேலை இருக்கே என்று தன்னையே தலையில் குட்டி கொண்டாள். பின் அவன் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டது புரிய, அவரும் கல்யாணத்தை ஏத்துக்க முயற்சி பண்றாரு, ஒருத்தருக்கொருத்தர் ஆதரவா இருக்கதானே கல்யாணம், அப்புறம் என்ன, விடு நந்து என்று அவளை சமாதானம் செய்து கொண்டு குளியலறைக்குள் புகுந்தாள்.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.